கேட்கிறாங்க ஆயிஷா ரதி அல்லா தாலான் அவங்க யார சூழல்லா நீ இவ்வளவு தலைவராக இருக்கிறீங்க அல்லாக்கு விருப்பமான ஒரு நபியா இருக்கிறீங்க சொல்லமாக வரைவர் செல்லம் கியாமக்குடைய நாளையில நான் நரகம் போவாம இருக்கிறதுக்கு அல்லாஹ் கிட்ட உங்களுக்கு சிபார் செய்யணுமா ரசூல்லாய் சல்லா வரைசம் எப்பயுமே இப்படியாப்பட்ட கேள்விகளை தன்னுடைய மனைவிமார்கள் பிள்ளைகள் கேட்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்ய மாட்டாங்க அவங்களோட மனசை திருப்தி அடைய மாட்டாங்க அவங்களோட ஈமான இன்னும் கூட்டுவாங்க

ஒரு மெசேஜ் உள்ள தாராம என்ன தெரியுமா நான் நபியாக இருந்தாலும் ஏட மலேரியா கூட அந்த மூணு பயங்கரமான கட்டத்திலிருந்து பாதுகாக்க ஏலாம் ஒவ்வொரு நிலவ இன்னா மனிதர்களே அல்லாஹ் பயந்து போனார் இதுதான் அந்த ரசூலார கேள்வியில சுருக்கம் சொல்றாங்க செல்லவாக ஒரே சொல்ல போக முத முதலாவது பயங்கரமான கட்டம் என்ன தெரியுமா பட்டோலைகள் கிடைக்கக்கூடிய நேரம் பொதுவான சூரத்தில் ஹாக்கால அல்லா தெளிவா இதை பத்தி அல்லா பேசுறாங்க அந்த உலகத்துறை உலகத்துறை வாழ்க்கையில எப்படி கணிச்சோம் இருக்கு சிலர்களை பட்டோல வலது கையில கிடைக்கும் சிலர்கள பட்டோல இடது கையில கிடைக்கும் பட்டோல இடது கையில கிடைச்சிச்சோ இவர் கை சேட்டப்படுவாரு அந்த நேரத்தில் யாரும் யாருக்கும் யாருக்கும் உதவி செய்யலாம் கொஞ்சம் எங்களையே கொஞ்சம் நாங்க யோசிப்போம் அந்த கட்டத்துல நான் இருந்தா எந்த நிலைமை அப்படித்தான் இருக்கும் எந்த புள்ளைய பத்தி யோசின வராது எந்த மனைவியை பத்தி யோசின வராது எங்கடா பட்டோடைய எடுத்துக்கொண்டு நாங்க ஒரு முடிவை எடுப்போம் எல்லாத்திட்ட முடிவை தந்து தந்தனியா இருந்தோம் யாருக்கு யார் யார பத்தி யோசின வராது சொல்ற சொல்லவா அவரே செல்ல இரண்டாவது பயங்கரமான கட்டம் என்ன தெரியுமா மீசான் தராசுல

இந்த அமல் உடைய சொந்தப்படும் சேர்க்குவான் சொல்லி அந்த முடிவா காட்டுவான் அந்த கட்டம்தான் அந்த நேரத்துல யாரும் யாருக்கும் முதவி செய்யலாம் யாரும் யாருக்கும் உதவி செய்யாத கட்டம் மூணாவது சொன்னால் சொல்லதா ஒரே சொல்லம் ஆயிஷா முதியவாவு தாரா தான் ஒரு பயங்கரமான கட்டம்தான் முதலாவது சொன்ன இரண்டு பயங்கரமான கட்டத்தை விட இது பயங்கரமான ஒரு கட்டம்தான் சுராத்தர் முஸ்கத்தின் பாலத்தை கடக்கக்கூடிய முடிய நேரம் அந்த நேரத்தில் யார்ட்ட யோசனையும் வராது நான் பயங்கரமான நானும் நீயலும் ஒரு நாளைக்கு சந்திக்க இருக்கிறோம் கண்ணியமான அவர்களே உலகத்துடைய வாழ்க்கையில நான் உலகத்துல வாழ்ற நேரத்துல ரெண்டு முகம் கொடுத்தே ஆகும் ரெண்டு பிரச்சனை முதலாவது பிரச்சனை அல்ல தஜ்ஜால் வரும் வரைக்கும் என்னைய ஹயாத்தோட வாழ வச்சா அவன் தித்தனால நாம மாற்றுவோம் ஒவ்வொருத்தரும் அல்ல அதுக்கு முன்னால என்னைய மௌத்தாக்கினு சொன்னால் ஏதோ ஒரு முறை அவன் பித்தனாலே தப்புவோம் அடுத்த கட்டம் கவுடைய வாழ்க்கை பின்னால உள்ள ஒவ்வொரு விடயத்துக்கும் நாம ஒவ்வொருத்தரும் மோகம் கொடுக்க போறோம் யாருக்கும் ஷார்ட் கட்ல சொல்கம் போவேடாது அல்ல என்னை மன்னிக்கணும் சிலர்கள் நினைப்பு என்ன தெரியுமா பன்னெண்டு மாசத்துல பதினோரு மாதம் செய்யற கூட்டெல்லாம் எல்லாம் செய்யல தொல்லுவ மாட்டாரு நைட் கிளப்லையும் அங்கேயும் இங்கேயும் பார்லையும் பாவத்திலே வாழ்க்கை கலி ஒரு நபலானோடு வந்த பொருள் நோபுக்கு மட்டும் தொப்பிய தலையில போட்டி கொண்டு வந்து இருபத்தி ஏழு தௌவா செஞ்சதோட அவர் சொல்லுவார் அவர் நினைக்கிறார் பதினோரு மாதம் செஞ்ச பாவத்தால் இருபத்தி ஏழு கழிச்சு சொல்லி ஒரு நாள் நினைச்சு பார்க்கவான் இது ஆக பெரிய ஒரு மதத்தனம் நிறைய பேர் அப்படி வாழ்ந்தாங்க

பதில் கொடுக்க போறேன் இந்த யோசனையோட வாழ்ந்தார்கள் சகாபாக்கள் எனக்கு அந்த யோசனையே இல்லாம ஏதோ ஒரு அமைப்புல நாங்க வாழ்ந்துட்டு போற கையமான சோதனைகள் பிரியார்களே